வணக்கம் நண்பர்களே இன்னைக்கு நல்ல ஒரு சிந்தனை சொல்ல போறேன் என்ன விஷயம்ஸ் வள்ளுவர் சொல்றார் இந்த மனிதர்கள் மயிருக்கு ஒப்பானவர்கள் என்று கோபம் வருதா எனக்கும் கோபம் வந்தது என்னட்டு மனிதர்களோ மயிர என்று சொல்லலாம் மனிதர்கள் அவ்வளவு இழிந்து போனார்களோ என்று கேட்டால் வள்ளுவர் ஓ மனிதர்கள் மயிருக்கு ஒப்பானவர்கள் என்று சொல்றார் ஏன் என்று போய் கேட்டால் அவர் ஒரு காரணம் சொல்றார் பிரான்ஸ் இந்த மயிருக்கு எப்போ வரையும் மரியாதை சொல்லுங்க தலையில இருக்கும் வரையும் இதுக்கு இருக்க மரியாதை வேறலைவர் வைக்கிறதும் அப்படியே பூசி விக்கிறதும் அழகா வாரி விடுறதும் இந்த மயிருக்கு தலையில இருக்கும் வரையும் தான் மரியாதை அதே போல தலையை விட்டு உதிர்ந்துட்டால் அப்படி வீசி விட்டுருவார்கள் மனிதர்களும் இந்த நிலையில இருக்கும் வரையும் தானாம் அவர்களுக்கு மரியாதை எப்ப அவர்கள் தங்களோட நிலையில இருந்து தாழ்ந்து போகிறார்களோ அப்பொழுது அவர்கள் இந்த தலையில இருந்து விழுந்த மயிருக்கு ஒப்பாவார்கள் என்று எழுதுகிறார் எவ்வளவு அருமையான சிந்தனை பாத்தீங்களா நாங்கள் எங்கட இருந்து ஒவ்வொருதற்கும் ஒரு தகுதி நிலை இருக்கும் இல்லையா அந்த நிலையில இருந்து தாழ்ந்து போவமாக இருந்தால் நிச்சயமாக தலையில இருந்து விழுந்த மயிறு கோப்பாவும் அதோட ஆட்டம் முடிஞ்சு தலையில இருக்கும் வரைந்தான் மதிப்பு நிலையை விட்டு தாழ்ந்து தம்மண்டா முடிஞ்சுது ஸோ நல்ல சிந்தனையா இருந்தா பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி